நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை பார்த்து நெடுந்தொலைவிலிருந்து என்னிடம் பலன் கேட்க வந்த நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கவுந்தபாடி டி உதயசூரியன் ஐயா அவர்களுக்கும், கவுந்தபாடி சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும், கோவை நடராஜன் ஐயா அவர்களுக்கும், தாராபுரம் பரவசம் அவர்களுக்கும், பவானி மகாலிங்கம் ஐயா அவர்களுக்கும், கொடுமுடி ரேவதி அவர்களுக்கும், கோவை சந்துரு அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். இவர்கள் நமது காணொலியை பார்த்து நேரில் வந்தவர்கள். இந்த பதிவில் நாம் காண இருக்கும் ஒரு தலைப்பு, சனியும் கேதுவும் கூடி பத்தில் இருந்தால் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெரிந்து கொள்வோம். எனது காணொலியை பொறுத்தவரை ஒவ்வொரு காணொலியிலும் கண்டிப்பாக கற்றுக்கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு, ஜோதிடம் உண்மை என்று அறிந்து கொள்வதற்கு ஒரு அருமையான கருத்தை மையமாக வைத்துத்தான் நமது காணொளி வெளியிட்டு கொண்டிருக்கிறோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷத்தில் ஐயாவை வந்து வார வாரம் சந்திக்க, சிங்களாந்திரம் போ வார வாரம் சந்திக்கிறதுக்காக போவோம். அப்போ வந்து வாடிக்கையில் உட்காந்துருப்பாங்க, ஐயா பலன் சொல்லிக்கிட்டு இருப்பார். பக்கத்தில் உட்காந்து குறிப்பு எடுத்துக்கிட்டு இருப்போம் அல்லது கவனிச்சுக்கிட்டு இருப்போம். அதுதான் இயல்பு. அப்படி வரும்போது ஒரு நாள் ஒரு அப்பா அம்மா, அதாவது பா தாத்தா பாட்டி ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்க, ஒரு தேதி பிறந்த தேதி கொடுக்குறாங்க. ஐயா தேதி கணிச்சு பார்த்துட்டு ஒரு பாடல் சொன்னார். அருமையான பாடல், அன்று மனதில் பதிய வைத்த பாடல்.
இந்த பாடல் எனது மாணவர் திருச்சி துரைராஜ் அவர்களுக்கு உரிய பாடல். அடிக்கடி சொல்லுவார், எனக்கு பிடிச்ச எனக்கு சரியாக அந்த பாட்டு சொல்லுவார். அந்த பாடல் அற்புதமான பாடல். என்ன பாட்டுன்னு தெரிஞ்சிங்கன்னா சொல்கிற பாடல் சொல்கிறேன், பாடல் சொல்கிறேன். அதுக்கு முந்தைய ஒரு சின்ன விஷயம், நமது காணொலியை பார்த்துட்டு இதில் ரொம்ப ஆர்வமாக, அதாவது என்ன சொல்கிறாரு, இவர் சொல்கிறருடைய பாடல் நம்ம நம்முடைய ஜாதகத்துக்கு இருக்குமா, நம்ம ஜாதக பாடல் இருக்குமா என்று கேட்க கேட்கும் ஆர்வமுள்ளவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. குறிப்பாக தருமபுரிலேருந்து ஒருத்தர் வராங்க, ஒரு அம்மா. அவங்களுக்கு வயசு ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு தான் இருக்குது. அவங்களுக்கு இந்த அவங்க சொல்லி தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். ஒரு குழந்தை ஜாதகத்தை கொடுத்து இந்த ஜாதகத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது சொல்லுவாரா என்று என்பது அவங்களுடைய கேள்வி. அவங்க சொன்ன பாயிண்ட்டு, ஐயா எல்லா ஜாதகத்துக்கும் ஒரு பாட்டு பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு ஒரு பாடம் இருந்தால் சொல்லுங்க ஐயா என்று கேட்குறாங்க. அடியின் ஜாதகத்தை வாங்கி பார்த்து கணிச்சிட்டு சொன்ன முதல் பாடலை இந்த பாடல் தான். இந்த பாடல் சொல்லிவிட்டு அதுக்குரிய விளக்க சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா கண்ணீர் விட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாடல் என்ன சொல்லிக்கிறதோ அப்படியே கிரகம் கிரகம் எப்படி இருக்குதோ அதேமாதிரி பாடல். சரி, கட்டத்தை பாரு, ஸ்க்ரீனில் பாருங்கள், கட்டத்தை பாருங்கள். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எட்டு ரெண்டு பிஎம். இது ஒரு ஆண் குழந்தை ஜாதகம் தான். பிறந்த இடம் தருமபுரி மாவட்டம், தருமபுரியில் பிறந்தவங்க தான். பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா அசுபதி நட்சத்திரம், முதல் பாதமே. ராசி வந்து பார்த்தீங்களா மேச ராசி. லக்கணம் வந்து கும்ப லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான், லக்கணத்துக்கு நான்கில் ராகு ரிஷபத்தில், லக்கணத்துக்கு ஆறாம் எட்டில் சூரியன் புதன், லக்கணத்துக்கு ஏழாம் எட்டில் செவ்வாய் சுக்கிரன், லக்கணத்துக்கு பத்தில் கேது, லக்கணத்துக்கு பன்னெண்டில் மகரத்தில் சனி பகவான். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா விருட்ச லக்கணம். லக்கணத்தில் சூரியன் குரு கேது, துலாத்தில் புதன், மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் வந்து சனி செவ்வாய் ராகு, சிம்மத்தில் சுக்கிரன். குழந்தை பிறக்கும்போது கேதிசை, அந்த கேதிசில் சூரிய புத்தி நடப்பு. கட்டத்தை பார்த்தோன்னே ஜாதகத்தை கணிச்சோன்னு சொன்ன சொன்ன முதல் பாட்டு முதல் பாட்டு அருமையான பாடல். அது சொல்லிட்டு விளக்கம் சொன்னோம், அதுலேயே எல்லாம் முடிஞ்சிச்சு. அம்மா, இந்த ஜாதகத்துக்கு ஒரு பாடல் கேட்டீங்க, ஜோதிட வீமகமின்னு ஒரு ஒரு நூல் இருக்குது. அதில் அறுபதாவது பாட்டு ஒரு பாட்டு, அருமையான பாட்டு சொல்லுது. காரியும் கொச்சவையும் ஒன்றாய் கலந்து எட்டு பத்தில் நிற்க, பேரியில் புந்தியும் ராகும் பெருமையாய் ஆறில் சேர, வீரிய தகப்பன் தானே விண்ணிலே போவான் பாரு, காரியம் நாலாம் மாதம் தான் வரும் கண்டமென்பன் பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த பாடல் படி பையன் போத நேரத்துக்கு தந்தைக்காகாது, இவன் பிறந்து நான்கு மாதத்தில் தந்தைக்கு ஆபத்தை கொடுத்தே தீரும். அவங்க அப்பா இருக்காரான்னு கேட்டோம், அந்த அம்மா அழுதுட்டாங்க. பையன் வந்து நாலாம் மாதம் ஒரு விபத்தில் அப்பா இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அந்த அப்பா என்னுடைய தம்பி அப்படின்ட்டாங்க. அப்போ இந்த குழந்தையோட அத்தை ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. இந்த பாடலை பாடணும்னு அப்படி கண்ணீர் விட்டாங்க. காரையும் கொச்சவையும் ஒன்றாய் கலந்து எட்டு பத்தில் நிற்க, பேரியில் புந்தியும் ராகும் பெருமையாய் ஆறில் சேர, வீரிய தகப்பன் தான் விண்ணிலே போவான் பாரு, காரியம் நாலாம் மாதம் கண்டவன்பன் பாட்டு. வேமையில் அருமையான பாட்டு, நூல் இருந்தால் எடுத்து படிங்க. ஆனால் நூலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பழைய நூலுக்கு புதிய உரை எழுதக்கூடிய ஆசிரியர்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் அர்த்தங்களை மாற்றி மாற்றி எழுதிட்டு இருக்காங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நிறையா நூலில் இப்போ அலங்காரத்துக்கு விளக்கம்னா கூட தப்பாக தான் எழுதுகிறாங்க. எந்த நூலுக்கு விளக்கு எழுதும்போது அந்த பாடலுடைய உண்மையான விஷயத்தை விளக்கத்தை எழுதாமல் அவங்க ஒரு குழந்தை எழுதுகிறாங்க. அதனால் அது மாதிரி வந்து உரை வித்தியாசம் இருக்கும், ஆனால் பாடல் இதுதான் மெயின் கார்டு. சரி, அடிக்கடி ஐயா சொல்லுவார், இந்த பாட்டு ஐயா அன்னைக்கு சொன்னது. அந்த குழந்தை தாத்தா பாட்டி ஜாமாக்கு வர்றாங்க, ஜாத் ஐயா கணிச்சு இந்த பாட்டத்தை பாடினார். அருமையான பாடல். அன்னைக்கு இந்த பாடல் படித்தது மனசில் பதிவு வச்சது எப்பவும் மறக்காது. காரியும் கொச்சவையும் கலந்து ஒன்றாய் கலந்து எட்டு பத்து நிற்க, பேரியல் பூரிய பே பேரியல் புந்திராக பெருமை ஆள் சேர, வீரிய தகப்பன் தான் விண்ணிலே போவான் பாரு, காரியம் நாலாமதும் கண்டிப்பாக சொல்லி பாட்டு. அந்த பாடலை படி இந்த ஜாதகம் பிறந்து நாலாம் மாதம் தந்தை இறந்து விட்டார், விபத்தில் பலி. இந்த குழந்தை அவங்க அத்தைகிட்ட வளர்ந்துக்கிட்டு இருக்கு. சரி, இதுதான் பாடலுடைய அமைப்பு. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், அடிக்கடி குருநாதர் ஐயா சொல்லுவார், சிங்களா ஐயா குருநாதர் ஐயா சொல்லுவார், அதாவது ஒரு குழந்தை பிறந்தால் அன்னைக்கு எடுத்த பாடம், ஒரு குழந்தை பிறந்து பிறந்துட்டு கணிக்கும்போது முதல் திசை கேதிசையாக வந்துட்டால் அல்லது சனி திசையாக வந்துட்டால் கவனிக்க வேண்டும். கேதிசையில் குழந்தை பிறந்தால் கேது எங்கே இருக்கான்னு பார்க்கணும். ஒன்று எட்டுலையா பத்துலையான்னு பார்க்கணும். அல்லது சனி திசையில் பிறந்துட்டா சனி திசையில் எட்டுலையா பத்துலையான்னு பார்க்கணும். ஒருத்தர் எட்டில் இருந்தால் ஒருத்தர் பார்க்குற மாதிரி இருக்கணும். அல்லது பத்தில் இருந்தால் அது மாதிரி சனிக்கும் சனி பகவானும் கேதுக்கும் எட்டாம் இட தொடர்போ பத்தாம் இட தொடர்போ வந்துவிட வேண்டும். அப்படி வந்துட்டால் அடுத்து ராகு வந்து ராகுவோட புதன் சேரான்னு கவனிக்கணும். புதன் சேர்ந்துட்டார்னா பலன் மாறாது. இது ஐயா சொன்ன அரிய சூட்சமம்.
பாடல் இந்த வீமகவியில் வந்து அடி அடிக்கடி சொல்லு. வீமகவி பாடல் பார்த்தீங்களா, லக்கணத்தை குறிப்ப குறி குறிப்பிடாது, இடத்தை மட்டும் சொல்லுவாங்க, கிரகத்தை சொல்லுவாங்க. இடம், கிரகம், சேர்க்கை, இதுதான் அந்த அந்த வீமகியோட சாராம்சமே. நம்ம தான் அந்த வந்து எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துங்கிறது பொருத்தி பார்க்கணும், அதுக்கு அனுபவத்தில் கொண்டாடணும். ஐயா சொன்ன கருத்து, இந்த கருத்து இன்றைக்கி வரலும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன், மிகச்சரியாக இருக்கிறது. எனது மாணவர்களுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், மிகச்சரியாக இருக்கிறது. அதான் அதாவது ஒரு பாட்டை கொடுத்துட்டோமா கட்டத்தை சொல்லிவிடுவாங்க, கடத்தை கொடுத்தா பாட்டை சொல்லிடுவாங்க. அப்படி பயிற்சியில் இருக்காங்க. சரி இருக்கட்டும். நான் அடிக்கடி சொன்னேன், திருச்சி திருச்சி துரைராசுங்கிறவர் இந்த பாட்டை அப்படியே அத்துப்படி தூங்கும்போது எழுப்பிட்டு சொல்லுவார். அவ்வளவு இப்படி அந்த பாட்டை ஒரு மனப்பாடமான பாடல் சொல்கிறேன். சரி, இந்த பாடல்படி அமைஞ்சிருச்சு. திசைபரும் கேதிசை இந்த ஜாதகம் போது நாலாம் மாதம் சூரிய புத்தியில் தந்தைக்கு ஆபத்து வந்துருச்சு. கேதிசையில் பிறந்திருக்காரு, சூரியசை நாலு மாதம் இருக்குது. அந்த நாலா சூரியசை முடியும் போது, சூரிய புத்தி முடியும் போது தந்தைக்கு ஆபத்து வந்துருச்சு. சரி, இது பாடல்படி. இது மட்டும் போதுமானா இன்னும் கொஞ்சம் உள்ள கே துணை விதிகள் போகணும்னு வச்சுங்களேன், அப்படியே புரியுது. என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்லன்னு பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் என்ன திசை பிறந்தா, என்ன திசை என்ன திசையில் பிறக்கிறாங்களோ அந்த திசை வந்து பத்தாம் இடத்தை தொட்டு வரக்கூடாது. பத்தாம் இடத்தை தொட்டு வரக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடம் கர்மஸ்தானம். இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கர்மம் ஏற்படுமான்னு கண்டுபிடிக்க பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட திசை வந்துட்டால் தைரியமாக சொல்லலாம். ஒன்று, எந்த குழந்தையும் சரி பிறக்கும் போது பத்தொன்று திசையா பத்தில் உள்ள திசையா கவனிக்கணும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த பத்தில் கேது இருந்தாலும் அல்லது சனி இருந்தாலும் கூட வந்து சனி இருந்து சனி பகவான் இருந்து கேது பார்வை தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். அல்லது கேது இருந்தாலும் சனி பகவான் தொடர்பு பார்க்கணும். இந்த ஜாது பாருங்க, பத்தில் வந்து கேது இருக்கார். ஆனால் வந்து கேது சனி வந்து எங்கே பன்னெண்டில் இருக்கார். அப்போ கேது வந்து சனியோட தொடர்பு வந்துடுது, சனியோட தொடர்பு கேதுக்கு வந்துடுது. ஒன்று. ஏன்னா கேது நிற்கிற சாரம் சனி சாரம் தான். நல்லா புரிஞ்சு, கேது பகவான் நிற்கிற சாரமே சனி சாரம் தான். இப்போ இந்த இடத்துல வந்து கேது வந்து சனியோட இணைஞ்சிருக்க மாதிரி கணக்கு எடுத்துக்கணும். எல்லாம் கவனிங்க, பத்தில் கேது இருந்தால் அவர் சனியோட கூடனாலும் சரி, சனியோட ச சாரத்தில் இருந்தாலும் ரெண்டும் இணைஞ்ச மாதிரி கணக்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி பத்தில் சனி இருக்கார், கேது சாரத்தில் இருந்தாலும் கேதுவோட கூடனாலும் எடுத்துக்கணும். இந்த பத்தாம் இடம் என்னுடைய எட்டாம் இடத்தையும் எடுத்துக்கணும். இந்த ஜாதகத்துக்கு பத்தாம் இடத்துல கேது இருக்கார், அவர் சனி சாரத்தில் இருக்கார். முதல்ல வந்துருச்சுங்களா? அடுத்து பாருங்கள், லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல யார் இருக்கா? புதன் இருக்கார். அந்த புதனை யார் பார்க்குறா? ராகு மூணு முறை பார்த்துட்டு இருக்கார். பார்த்து பாடலை எப்படி பார்த்து பாருங்கள், அருமையான பார்வை. அதாவது என்ன பேர்? பேரியல் புந்தியும் ராகும் பெருமையை ஆறில் சேர. எப்பயுமே வந்து கிரகங்களுக்கு வந்து சேர்க்கை, பார்வை, சாரம் இதெல்லாம் கவனிக்கணும். சேருங்கிற அவசியம் இல்லை, பார்த்தாலும் பலன் உண்டு. கிரகங்களுடைய பார்வைக்கும் பலன் உண்டு. அதுக்கு தான் அஞ்சு அம்சத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவேங்க. அதாவது பார்வை, சேர்க்கை, சாரம், பரிவர்த்தனை, கிரக சா சார தொடர்பு, இந்த அஞ்சு பார்க்கணும்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்போம். இதில் பாருங்க, கரெக்டாக கேது பகவான் என்ன செய்தார்? சனியோட சாரம் வாங்கிட்டார், புதன் என்ன பண்ணிட்டார்? ராகுவோட தொடர்பு வாங்கிட்டார். அப்போ பாலப்படி அப்படியே இருக்குது.
இருக்குங்களா? ரெண்டு. அடுத்து பாருங்கள், எப்போதும் பார்த்தீங்களா ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவரோட சம்மந்தப்பட்ட புத்தி திசை வரும்போது தந்தைக்கு ஒரு கண்டம் சொல்லி வைக்க வேணும். மறந்துடாதீங்க. ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவருடைய திசையோ புத்தியோ அல்லது அவரோட கூடிய திசை புத்தி வந்ததுன்னா தந்தைக்கு ஒரு கண்டம் சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? அந்த ஆறாம் இடங்கிறது அப்பாவுக்கு பத்தாம் இடம், தந்தைக்கு கருமத்தை தரக்கூடிய இடம். அப்போ லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி திசை ஓடி அப்பாவுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற புத்தி ஓடிச்சுன்னா நடக்குமா நடக்காதா? நடந்தது நடந்தது. இதெல்லாம் கவனிக்கணும். இணைஞ்சி இணைஞ்சி பார்த்தா தான் புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாருங்கள், இன்னொரு அருமையான பாடல் சொல்கிறாங்க. துணை விதியாக இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேங்க, எப்படின்னா முக்கியமாக விதிகளை வந்து மூணாக பிரிச்சுக்கலாம். பொது விதி, சிறப்பு விதி, சூட்சும விதின்னு சொல்லுவோம். பாட்டில் அப்படி தான் சொல்லுவோம். பாட்டில் வந்து மெயின், அதாவது இப்போ இப்போ சிறப்பு பாடல், துணை பாடல்னு இருக்குது. அது மாதிரி இவருக்கு பாருங்கள், இந்த பாடல் சொல்லிட்டோம். இன்னொரு பாடல் அற்புதமான பாடல் பாருங்கள். எப்படின்னு கேட்டால், கதிரவர்க்கு ஐந்து ஏழு ஒன்பதில் காரி செய் பாம்பு நிற்கில், மதியத்தோன் பாக்கியத்தில் வலுவின்றி நீசமெதிலில், பதியதில் பாலந்தானும் பண்பன் பிறப்பானாகில் பிதுடன் பூமி பொன்னும் பேசலாம் நாசமெனின் பாட்டு இருக்கு. தர்க்க ஜோதிடர் அற்புதமான பாடல். மீண்டும் இந்த பாட்டு என்ன பற்றி பாருங்க, அருமையான பாட்டு. கதிரவர்க்கு ஐந்து ஏழு ஒன்பதில் காரி சேய் பாம்பு நிற்கில், மதியத்தோன் பாக்கியத்தில் வலுவின்றி நீச்சமெதிலில், பதியதில் பாலந்தானும் பண்புடன் பிறப்பானாகில் பிதிருடன் பூமி பொன்னும் பேசலாம் நாசமென்றன் பாட்டு. தர்க்க ஜோதிட நூலில் இந்த பாட்டு இருக்குது. இரநூத்தி பத்தாவது பாடல். இந்த பாடலை வந்து நம்ம ஒரு வரி எடுத்தால் போதும். கதிரவர்னா சூரியன், கதிரவருக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் காரி சேய் ரா பாம்பு நிற்கில். இதுதான் சூட்சமம். இப்போ பார்த்தீங்கன்னா துணை விதியாக எடுத்துக்கலப்ப. இப்போ சூரியனுங்கிறது கதிரவன் சூரியன் ஆச்சா, அவர் எங்கே இருக்கார்? அவர் கடகத்தில் இருக்கார். கடகத்துக்கு அஞ்சாம் இடத்துல யார் இருக்கிறா? கேது இருக்கார். ஏழாம் இடத்துல யார் இருக்கிறா? சனி பகவான் இருக்கார். அது தப்பாச்சா? இப்போ வந்து என்ன திசை ஓடுது? சூரியன் வீட்டுக்கு அஞ்சில் உள்ள கேது நடந்துகிட்டு இருக்குது. அதே சூரிய புத்தி நடக்குது. பாருங்கள் எப்படி நடத்து பாருங்கள். இந்த பாடல் துணை விதியாக எடுத்துக்கலாம். ஒரு வரி நான் அடிக்கடி சொல்லுவேன், நான்கு வரி பாடலில் ஒரு வரி எடுத்தால் போதும் தான். இந்த நெத்தியடி ஜோதிடர் சொல்லும்போது பார்த்தீங்களா, ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லுவோம் நெத்தியடியில். அந்த ஒரு கருத்தும் ஏதாவது ஒரு பாடலில் ஒரு வரியாக இருக்கும், அது நடந்து கொண்டிருக்கும். நான் நெத்தியடி ஜோதிடர் சொல்கிறது பூரா நடந்த விஷயத்தை அனுபவத்தில் தெரிஞ்ச விஷயத்தை நடைமுறைக்கு பார்த்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இருக்கட்டும், அதில் வந்து நீ அதிகம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி லாங்குடியால் வந்து நிறைய பேசலாம், புரிய வைக்கலாம், புரிய வைக்க தெரியும். ஆனால் அதில் வந்து அதிகம் சொல்ல முடியாது. ஒரே ஒரு வரி மட்டும் சொல்லுவோம், ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்கட்டும். இதில் பாருங்கள், இப்போ முதலுக்கு ஒரு பாட்டு சொன்னோம். என்ன சொன்னோம்? அருமையான பாடல். காரியும் கொ கொச்சைவின கேது. நல்லா புரிஞ்சு, காரினா சனி பகவான், கொச்சைவின கேது. காரியும் கொச்சைவையும் ஒன்றாய் கலந்து எட்டு பத்தில் நிற்க, பேரையில் புந்தியும் ராகும் பெருமையை ஆறில் சேர, வீரிய தகப்பன் தான் விண்ணிலே போவான் பாரு, காரியம் நாலாம் மாதம் கண்டம் தப்பாது என்று பாட்டு. அருமையான பாட்டு. அது ஒரு பாடல். இப்போ பாடல் ரெண்டு பாடலாச்சு. சரி, அப்போ இந்த பாடல் படி ஒரே வரியில் சூரியனுக்கு அஞ்சில் கேது இருக்கார். நல்லா புரிஞ்சு. துணை விதி எடுத்து பாடல் சொல்லிட்டோம். அந்த பாடலோடைய துணை விதியை எடுத்துக்கிட்டிங்களா, முதல் விதியே ஒரு குழந்தை பிறக்கும் போதே கேது திசையா அல்லது சனி திசையா என்பது க தெரிந்து விட்டால் அவர் எங்கே இருக்கார் முதல்ல பார்க்கணும். எட்டா பத்தா, அந்த சனி பகவானுக்கு எது தொடர்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். ஆச்சுங்களா? அப்படி அப்படி ஆச்சுட்டா அடுத்த பாயிண்டு ஒன்பதாம் இடத்தை கவனிக்கணும். ஒவ்வொன்றும் பார்த்துட்டே வரணும். சரி, அடுத்து பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதத்திலுமே ஒரு ஜாதத்தில் மூணு பேர் மறையக்கூடாதுங்க. லக்னாதிபதி மறையக்கூடாது, சூரியன் மறையக்கூடாது, சந்திரன் மறையக்கூடாது. இந்த மூணு பேர் மறைஞ்சிட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இருக்க இயல விடாது. நல்லா புரிஞ்சுங்க. லக்னாதிபதி சூரியன் அப்பா கிரகம், சந்திரன் அம்மா கிரகம், லக்னாதிபதி ஜாதத்தை குறிக்கூடிய கிரகம். இந்த மூணு பேருமே லக்கணத்துக்கு மறைஞ்சிட்டா இந்த மூணுத்தோடைய ஒற்றுமை வலுவடையாது. அது முக்கியமாக கவனிக்கணும். துணை விதியில் பாருங்கள், இந்த பையனுக்கு லக்னாதிபதி யார்? இந்த குழந்தைக்கு கும்பலக்கணம் சனி பகவான் பன்னெண்டில் மறைவு, அம்மா கிரகம் சந்திரன் மூணில் மறைவு, அப்பா கிரகம் சூரியன் ஆறில் மறைவு. இப்போ என்னாச்சுன்னா, இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாலாம் மாதத்தில் அப்பா இறந்ததுக்கப்புறம் இந்த இவங்க அம்மா இவனை விட்டு இந்த குழந்தைய விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ ஜாதகன் அம்மா விட்டு பிரிஞ்சிட்டார், அப்பா இயற்கையாக பிரிஞ்சிட்டார். பாருங்கள், லக்னாதி பன்னெண்டுக்கு வந்துட்டார். அப்போ ஜாதகம் யார் வளர்த்துவா, யாருக்கிட்ட இருப்பான்னு கேட்டிங்களா, லக்கணத்தில் குரு இருப்பதால் ஜாதகன் அத்தையிடம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான். ஜாதகன் அத்தையிடம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான். அந்த அத்தை தான் நம்மளை ஜாதகம் பார்த்தாங்க. இந்த வீடியோவை அந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொன்ன வாசகம், ஐயா எனக்கு நீ என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே சொல்லுங்க ஐயா, மற்றவங்களுக்கு பயன்பட்டுன்னு சொன்னது சொன்னதை சொல்லி வேண்டிக்கிட்டதை விரும்பி கேட்டதுனால இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ அவங்க தனிப்பிலிருந்து பார்ப்பாங்க. இருக்கட்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்களா, இப்போ என்ன சொன்னோம், நாலு விஷயம் சொல்லட்டுமா? அடுத்து பார்த்தீங்களா, நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து முதல் சொன்ன சமாச்சாரம் பிறந்து குழந்தை பிறக்கிறதுக்கு. இந்த இப்போ நாலாவது சொன்னது பார்த்தீங்கன்னா சூரியன் வீட்டுக்கு சூரியன் பாருங்க, சூரியன் சூரியன் ஐந்து எலும்பில் பாவர்னு சொல்லியாச்சு. அடுத்தபடியாக வந்து லக்னாதி மறைந்தாலும் சூரியன் மறைந்தாலும் சந்திரன் மறைந்தாலும் ஜாதகன் அப்பா அந்த குடும்பமே செதறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அம்மா பிரிஞ்சுட்டாங்க, அப்பா இறந்துட்டாரு, குழந்தை அவங்க அத்தைக்கிட்ட வந்துருச்சு. சரி, இதான் நடக்கிற உண்மை. அடுத்த பாயிண்ட் வந்துடுவோம். நான்காம் இடத்துக்கு ஏழில் கேது இருந்தால், இப்போ பாருங்கள், கும்பலக்கணம், நாலாம் இடம் தாய்ஸ்தானம், நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடங்கிறது கேது. அந்த கேது இப்போ நடந்துருச்சு, நடந்துக்கிட்டு இருக்கு. கேது குழந்தை பிறந்திருக்குது. அந்த கேது திசை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேதுவோடைய சாரத்தில் யார் இருக்காருன்னா செவ்வாய் இருக்கார், கூட சுக்கிரன் இருக்கார். அப்போ ஜாதகப்படி கணவனுக்கு பத்தாம் இடத்தில், கணவன் ஸ்தானம் ஏழாம் இடம், அதாவது நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடம் அம்மாவுக்கு அப்பா கணவன் ஸ்தானம். அந்த கணவன் ஸ்தானத்துக்கு பத்தில் யார் இருக்கா? செவ்வாய் சுக்கிரன் இருக்காங்க. அப்போ இந்த கேதிசை கணவனுக்கு கர்மத்தை கொடுத்துரும், கணவனுக்கு கர்மத்தை கொடுத்துரும். அதே அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் கூடி அம்மா ஸ்தானத்துக்கு நாலு இருக்கனால இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். அப்போ தாய்க்கு இரண்டு தாரத்தை கொடுக்கறதுக்கு அமைப்பு இருக்குது, அப்பாவை ம மரணத்தை கொடுக்கறதுக்கு அமைப்பு இருக்குது, இந்த குழந்தை இன்னொரு பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே விதிப்படித்தான் நடக்கிறது, குறிப்பாக ஜோதிட விதிப்படி தான் நடக்கிறது என்று கூறி ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.